வெயில் காலத்துக்கேற்ற இந்த நம்மளோட பழைய பாரம்பரிய இந்த வெந்தய குழம்பு சம்மர் 3 மாதத்துக்குமே நமக்கு உடம்ப வெப்பத்தை சமநிலையில் வச்சுருக்கக்கூடிய அற்புதமான பழைய பாரம்பரிய குழம்பு. நான் 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை 8 மணி நேரம் இரவில் ஊற வச்சுட்டேன். இப்போ ஊறி கழுவி களைஞ்சிட்டு இப்போ பாருங்கள், 10 மணி நேரம் கழித்து இந்த அளவுக்கு பருப்புகள் இருக்குது. தண்ணியை இருத்து வச்சுக்குவோம். கண்டிப்பாக 8லேருந்து 10 மணி நேரம் ஊறணும். நல்லா ட்ரை பண்ணிட்டோம் பருப்பை, சொட்டு தண்ணி இல்லாமல் தட்டு வச்சே வடிகட்டிட்டேன். இதுக்கு புளி இந்த அளவு தான் போடணும், ரொம்ப கம்மியாக போடணும். ஊற வச்சுக்கலாம். இந்த டேபிள் ஸ்பூனில் தான் நம்ம 2 போட்டோம். இப்போ அதே எல்லாமே அந்த டேபிள் ஸ்பூன் கணக்கே வச்சுக்கோங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், எல்லாமே நல்லா குளிர்ச்சியும், தேங்காயில் ஃபைபர் இருக்குது, வெந்தயத்துலேயும் ஃபைபர் இருக்குது, மலமிளக்கியாகவும் இருக்கும். 5-6 சோம்பு போட்டு நைஸ் பேஸ்ட்டாக தண்ணி போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், இதுலேயும் ஃபைபர் இருக்குது, தேங்காயிலையும் ஃபைபர் இருக்குது. ஊறுனது அவ்வளோ ஒரு குளிர்ச்சியை தரும் இந்த வெந்தயம். இதே டேபிள் ஸ்பூனில் எதில் எடுத்தோமோ அதே அளவு ரெண்டு மடங்கு எண்ணெய், அதாவது 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுந்து தாளித்து வருது. இந்த வடிகட்டின நல்லா இருத்த இந்த பருப்பை போட்டுடலாம். நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள் 20% ஃப்ளேமில். இது பாருங்கள், நான் 3 இடத்துல காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. முன்கூட்டியே எடுத்துட்டிங்கன்னா கசப்பு தட்டும். ஒரு 3.5 நிமிஷம் ஆகும் பாருங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒரு மஞ்சள் கலராகவே இருக்குது. ஒரு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் அந்த மெரூன் ஷேடு. இன்னொரு 30 செகண்ட் கழித்து பார்க்கலாம். 20% ஃப்ளேமில் தான் இருக்குது. கொஞ்சம் எடுத்து நீங்கள் அப்படி இது பண்ணி பார்த்தீங்கன்னா நறுக்குன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஃப்ரை ஆகிருக்கணும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கசக்கக்கூடாது, அதுதான் பதம். பாருங்கள், இது நல்லா இந்த அளவுக்கு மெரூனாகவும் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா கசப்பும் தட்டாது. வெந்தயத்துக்கே உரிய அந்த 2% கசப்பு இருக்கும். இப்போ 2 கைப்பிடி சிறு வெங்காயம், முழு வெங்காயமும் 5-6 கருவேப்பிலையும் போட்டு 80% வெங்காயம் வெந்து வரணும் இந்த எண்ணெயிலேயே. சும்மா ஒரு வரமிளகாய் போட்டுக்கிறோம், அது ஒரு ருசிக்காக. பாருங்கள், ஒரு 80% வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு எண்ணெயில். இப்போ ரொம்ப ஏகப்பட்ட ஜூட்டில் இருக்கும். சாம்பார் பொடியும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு அந்த எண்ணெயில் 2 பெரட்டு பெரட்டி நம்ம இருத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா வெந்தய தண்ணி, ஊறின தண்ணி, அதை முதல்ல டக்குன்னு ஊற்றிடுங்க. அப்புறம் அந்த புளி கரைச்ச தண்ணியும் விடுங்க.
புளி ரொம்ப கம்மியாக தான் வைக்கணும். கல் உப்பு, ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா ஏற்றி விட்டுறலாம். பூண்டு இதுக்கு சேர்க்கறதில்ல, ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சம்மருக்கான குழம்பு. அதனால் கூலிங்கை மட்டும்தான் கருத்தில் வச்சு அப்போ பெரியவங்க செய்திருக்காங்க. இந்த சாம்பார் பச்சை வாடை, பொடி பச்சை வாடை, புளி பச்சை வாடை போனோன்னே தேங்காய் விழுதை ஊற்றி இப்படி ஒரு கழித்து மூடி வச்சுருங்க. ஒரு 3 நிமிஷத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ மல்லித்தழை போட்டு எடுத்துருங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நீங்கள் காலையில் டிஃபனுக்கு சப்பாத்தியும் வச்சுக்கலாம், மதிய சாதத்துக்கும் ரெண்டுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம எடுத்த அளவுகள் 4 பேர் சாப்பிட்லாம். டேபிள் ஸ்பூனில் தானே 2 டேபிள் ஸ்பூன் எடுத்தோம். சப்பாத்திக்கும் அருமையாக இருக்கும். அந்த பருப்புகளை வந்து சேர்த்து அள்ளி சாப்பிட்றது கசக்காது. அதுக்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பருப்புகளோடு சேர்த்து சாப்பிட்றது பாருங்கள், இப்படி கசப்பு தட்டாது, அருமையாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். வாழ்வோம் நலமுடன்.